March மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, தவக்காலத்தின் மூன்றாம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் ஓசையா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். இரண்டு நாளுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார். மூன்றாம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திடுவோம். நாம் அறிவடைவோமாக. ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக. அவருடைய புறப்பாடு புலரும் பொழுது போல் திண்ணமானது. மழை போலவும் நிலத்தை நனைக்கும் இளவேனிற்கால மாரி போலவும் அவர் நம்மிடம் வருவார் என்கிறார்கள். எப்ராயிமே, உன்னை நான் என்ன செய்வேன்? யூதாவே, உன்னை நான் என்ன செய்வேன்? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே. அதனால்தான் நான் இறைவாக்கினர் வழியாக அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். என் வாய்மொழிகளால் அவர்களை கொன்றுவிட்டேன். எனது தண்டனை தீர்ப்பு ஒளி போல வெளிப்படுகின்றது. உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். எரிபலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்பது தொடங்கி பதினான்கு முடிய. அக்காலத்தில் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையைச் சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்குச் சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கின்றேன், என் வருவாயில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்துக்கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயரல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களில் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொற்றொடர் கிளாஸ் சீலிங் என்பது, அதாவது கண்ணாடி கூரை. ஒரு நபர் குறிப்பிட்ட பதவியை பெறுவதற்கான அத்தனை தகுதியை பெற்றிருந்தும் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த பதவியானது அவருக்கு கிடைக்காமல் அவரை விட்டு தள்ளி போய்கொண்டே இருக்கும். அந்த காரணம் என்னவென்று அவருக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத தடை ஒன்று அவர் மேலே போகாமல் தடுத்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட கண்ணுக்கு தெரியாத தடையே கிளாஸ் சீலிங் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது கண்ணாடியால் செய்யப்பட்ட கூரை எளிதில் கண்ணுக்கு தெரியாது போல அவரது வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவை அவரது கண்களுக்கு எளிதில் தெரிவதில்லை. மனிதர்களாகிய நாம் செய்யும் சில பாவங்கள் கான்கிரீட் சீலிங் போன்றவை. இவை எளிதில் நம் கண்களுக்கு தெரியும். நாம் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேல் முன்னேற முடியாமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடம் உள்ள ஒரு சில பலவீனங்களும் இயலாமைகளும் பாவங்களும் என்பதை நாம் அறிந்திருக்கக்கூடும். இவை நம் வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு நாம் போவதற்கு தடையாக இருக்கின்றன என்பதையும் நாம் அறிந்திருக்கக்கூடும். ஆனால் இன்னும் சில வகையான பாவங்கள் இருக்கின்றன. அவை கிளாஸ் சீலிங் போன்றவை. இந்த பாவங்கள் நம் கண்களுக்கு எளிதில் தெரிவதில்லை. பரிசேயர்களிடம் இத்தகைய கண்ணாடி கூரை போன்ற பாவங்களே இருந்தன. இன்றைய நற்செய்தியில் நாம் சந்திக்கும் பரிசேயர் ஒட்டுமொத்த பரிசேயர்களின் பிரதிநிதியாக காட்டப்படுகின்றார். இந்த பரிசேயர் கடவுளுக்கு ஏற்புடையவராக இல்லாமல் இருந்ததற்கான காரணம் அவர் பொய் சொன்னார் என்பது அல்ல. கடவுள் முன்னால் அவர் சொன்ன அத்தனையும் உண்மை. அதாவது கடவுளது கட்டளைகளை கடைபிடித்தார், வாரம் இருமுறை நோன்பிருந்தார், பத்தில் ஒரு பங்கை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்தார்.
ஆனால் அவரிடமிருந்த பிரச்சனை என்னவென்றால், இத்தகைய நெறிமுறைகளை பின்பற்றி தனது அகந்தையை அழித்து கடவுளை நெருங்கிச் செல்வதை விட்டுவிட்டு அதற்கு நேர் எதிராக தனது அகந்தையை அதிகமாக்கி கடவுளிடமிருந்து தூர விலகிச் சென்றார். சுய ஒருத்தலுக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான வழிமுறைகளை அவரது சுயத்தை ஊதி பெருக்குவதற்கான காரணங்களாகிவிட்டன. இப்படிப்பட்ட பாவமானது பரிசேயர்களது பரிசேயரது கண்களுக்கு தெரியவே இல்லை. எனவே தன்னை நீதிமானாக கருதி கொண்டு வரி தண்டுபவரை இழிவாக கருதினார். ஆழமான இறை அனுபவம் பெற்ற புனித சிலுவை யோவான், Saint John of the Cross, இப்படிப்பட்ட கண்ணுக்கு தெரியாத பாவங்களை, ஆன்மீக வாழ்வின் நெறிமுறைகளை கடைபிடிப்பதன் காரணமாக நாம் கட்டிக்கொள்ளும் பாவங்களை ஸ்பிரிச்சுவல் வைசஸ், ஆன்மீக பாவங்கள் என்று அழைக்கின்றார். மற்றவர்களை விட அதிகமாக வழிபாட்டு முயற்சிகளை மேற்கொள்வதன் காரணமாக தாங்கள் கடவுளுக்கு நெருக்கமாக இருப்பதாக சிலர் எண்ணிக்கொண்டு அவற்றை கடைபிடிக்காதவர்களை இழிவாக கருதும் பாவத்தை ஸ்பிரிச்சுவல் பிரைட், ஆன்மீக அகந்தை என்கின்றார். இன்னும் சிலரிடம் ஆன்மீக பொறாமை, ஸ்பிரிச்சுவல் என்வி இருக்கிறது என்று சொல்கின்றார். அதாவது தாங்கள் கடவுளது கட்டளைகளை கடைபிடித்து பக்தி முயற்சிகளில் ஈடுபட்டாலும் தங்களுக்கு கிடைக்காத சில ஆசீர்வாதங்கள் மேற்கண்டவற்றை கடைபிடிக்காதவர்களுக்கு கிடைக்கும் போது அவர்கள் மட்டில் பொறாமை கொள்ள ஆரம்பிக்கின்றனர். அவர்களது பெயரை நேரடியாகவோ மறைமுகமாகவோ கெடுக்க முயற்சி செய்கின்றனர். இதுவே ஆன்மீக பொறாமை என்று சொல்லப்படுவது. அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட பாவங்கள் மட்டில் விழிப்புணர்வு கொண்டு அவற்றை அடையாளம் கண்டுகொண்டு அவற்றை வெற்றி கொள்ளாதவரை நாம் கடவுளுக்கு நெருங்கிச் செல்ல முடியாது என்பதே இறைமகன் இயேசுவும் புனித சிலுவை யோவானும் நமக்கு சொல்லுகின்ற தெளிவான செய்தியாக இருக்கின்றது. ஜெபம். இறைவா, எம் பாவ வாழ்வு மட்டில் மேலும் மேலும் விழிப்புணர்வு கொண்டு நாங்கள் அடையாளம் காணுகின்ற பாவங்களை தூக்கி எறிவதற்கான வரத்தை எமக்கு தாரும். ஆமேன்.
கண்ணை மூடினேன் உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகிப் போகிறேன், எந்தன் மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன் இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய் அருள் புரிவாய். கண்ணை மூடினேன் உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். என்னை நீயும் அன்பு செய்யும் அளவை தேடினேன், உந்தன் அன்பு முடிவில்லாது நீண்டு போவதே. மண்டியிட்டு எனது பாதம் கழுவிச் சொன்ன உன் அன்பின் பாடம் ஆழம் கண்டு கண்கள் கலங்குதே. இந்த பாடம் விளக்கம் காண சிகரமேறினேன், சிகரத்திலே விரிந்த கரங்கள் விளக்கம் சொல்லுதே. இறைவன் நீதான் என நான் மனதால் சரணடைந்தேன். கண்ணை மூடினேன் உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.
ಧೀ ವೃದಿಂದ ಧಿನ್ನನಾಕ ಧೀ ವೃದಿಂದ ಧಿನ್ನನಾಕ ಧೀ ವೃದಿಂದ ಧಿನ್ನನಾಕ ಧಿನ್ನಾ ತಿರಿಕಟ ಧಿನ್ನಾ ತಿರಿಕಟ ಧಿನ್ನಾ ತಿರಿಕಟ the.
விழிகள் மூடி மௌனமாய் உன் இதயம் சாய்கிறேன், துடிக்கும் உனது ஒலியில் தூங்கிப் போகிறேன். உனது கண்கள் காட்டும் கருணை மனதில் தேக்கினேன். மனது உனது குரலுக்காக ஏங்கி விழிக்கிறேன். குரலை கேட்க ஏக்கத்தோடு உன்னையே தேடினேன். உனது அழகு குரலும் எனக்குள் ஒலிக்க கேட்கிறேன். இறைவா, இனி நான் முழுதும் உனதாய் மாறுகிறேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன். என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகிப் போகிறேன். எந்தன் மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன் இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன். என் மனதின் கோயிலிலே உன் முகம் கண்டேன்.